அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் இறைவனின் அன்பு மருளும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது உன் தங்கத்தை எடுத்துக்கொள். அதாவது ஒரு பொருள் நம்மகிட்ட இருக்குது, அந்த பொருள் அடுத்தவரிடத்திலிருந்து வாங்கிய ஒரு பொருளாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். வாங்கிய அந்த பொருளில் நமக்கு ஒரு விதமான லாபகரமான ஒரு நிகழ்வு நடக்குது. அப்போது இது யாரிடத்துலேருந்து நம்ம வாங்கணுமோ இது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் வச்சுக்கோங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் காலத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு புகாரி என்கிற கிதாபில், முஸ்லிம் என்கிற கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்தில் இஸ்லாமியர்கள் அல்ல, நபி அவர்களுடைய போதனைகளை, நபி அவர்களுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த இஸ்ரவேல் சமூகத்தை சார்ந்த இரண்டு பேருக்கு மத்தியில் நடந்த ஒரு பிரச்சனை. இப்போ ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்து என்ன செய்கிறார், ஒரு பிரச்சனையை சொல்கிறார். நபிகள் நாயகமே, நான் ஒரு மனிதரிடத்திலிருந்து ஒரு இடம் வாங்கினேன். அந்த இடம் வாங்கி இடத்திற்கு உண்டான வீடு கட்டக்கூடிய ஒரு வேலையை நான் துவங்குகிற அந்த சமயத்தில் அந்த இடத்துல பள்ளம் தோண்டுகிற பொழுது ஒரு விதமான ஜாடி, மண் ஜாடி கிடச்சது. அதை நான் எடுத்து பார்த்தா உள்ள தங்க காசாக இருந்துச்சு. அந்த மனிதரிடத்திலிருந்து வாங்கியது இடத்தை மட்டுமே தவிர நான் இடத்திற்கு அடியில் இருக்கக்கூடிய உள்பகுதியிலே மறைந்திருக்கக்கூடிய எந்த பொருளையும் நான் அவரிடத்திலிருந்து வாங்கலை. ஆகையினால இந்த இடத்தை நான் யாரிடத்துல வாங்கினேனோ அவருக்கு தான் இந்த தங்க காசுக்களை நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், இதுக்கு நான் என்ன செய்யணும்னு கேட்குறாரு. இப்போ உடனடியாக யார் ஒருவர் யார்கிட்ட இவர் இடம் வாங்கினாரோ அவர்கிட்ட போய் நான் கொடுத்தேன். எப்பா, உங்ககிட்ட நான் இடம் வாங்கியிருக்கிறேன், ஆ இந்த இதுக்கு தோண்டுகிற பொழுது இதில் தங்க காசுகள் நிறைந்த ஒரு ஜாடி கிடச்சிருக்குது, நான் இடத்த மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன், எனக்கு இந்த தங்க காசு தேவையில்லை, நான் கொடுத்தா அவர் வாங்க மறுக்கிறாரு. எப்பேற்பட்ட ஒரு மனிதருக்கு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய போதனைகளை, அவர்களுடைய நற்செயல்களை தெரிந்து கொண்ட மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு இஸ்ரவேல சமூகம்.
அவர்கள் நபிகள் நாயகத்தினுடைய நேர்மை பிடித்திருக்கிறது. நபிகள் நாயகத்தில் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பேசுறாங்க. அவருடைய பொருளை நான் கொடுத்து அவர் வாங்க மாட்டாரு, நீங்க அவரை அழைச்சி இந்த பொருளை அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க என்று சொல்லுகிற பொழுது அவரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே இடத்தை நீங்க அவருக்கு வித்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆமாயா. அப்போ இடத்த நீங்கள் விற்றீங்க இல்லையா, இடத்த வித்துட்டீங்க. அந்த இடத்துல அவர் வேலையை துவங்குகிற சமயத்தில் மண்ணுக்கு அடியில் தங்க காசுகள் நிறைந்ததாக அவர் எடுத்து வைத்திருக்கிறார். நான் இடத்த மட்டும்தான் உங்களிடத்துல வாங்கியிருக்கிறேன், அதில் இருக்கக்கூடிய புதையல்களை நான் வாங்கலை, ஆகையினால இது உங்களுக்கு சொந்தம் என்று கூறுகிறார், நீங்கள் வாங்கிக்கிறலாமே என்று சொன்ன உடனே இடத்தை விற்ற நபர் சொல்லுவார், நபிகள் நாயகமே, அந்த பொருள் அவருக்கென்று நான் ஒப்படைத்து விட்டேன், அந்த இடத்தை அவருடைய அனுபவத்திற்கென்று நான் விற்று விட்டேன், அதில் புதையல் இருந்தாலும் சரி புதையல் இல்லாவிட்டாலும் சரி அது எனக்கு சொந்தமானதல்ல, ஆகையினால அந்த காசு எனக்கு வேணாம், அவரே வைத்து கொள்ளட்டும், அந்த தங்க காசுகளை அவரே வைத்துக் கொள்ளட்டும், எனக்கு தேவையில்லைன்னு சொல்றார். ஆனா இடம் வாங்கினவர் இல்லை இல்லை இந்த காசை நான் உங்களுக்கு தான் கொடுப்பேன்னு இருக்கிறார். இப்போ இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு வேணும் அல்லவா? அப்போ உடனடியாக நபிகள் நாயகம் விற்றவரிடத்துல கேட்குறாங்க, உனக்கு ஏதாவது குழந்தை இருக்குதான்னு கேட்குறாங்க. ஆ, குழந்தை ஒரு பையன் இருக்கிறான், திருமண வயதிற்கு தகுந்த ஒரு பையன் இருக்கிறான். அப்படியா? இடம் வாங்கியவரிடத்துல கேட்குறாங்க, உனக்கு குழந்தைங்க இருக்குதா? நபிகள் நாயகமே, எனக்கு ஒரு பெண் குழந்தை திருமணம் முடிப்பதற்கு உண்டான ஒரு வயசுல ஒரு பிள்ளை இருக்கிறாங்க. சரி, நீங்கள் இரண்டு பேரும் சம்மந்தகாரராக மாறிடுங்க, இரண்டு பேரும் சம்பந்தியாக மாறி நீங்கள் ஒருவருக்கொருவர் உறவினராக மாறிவிட்டால் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் இலகுவான முறையிலே பயன்பாட்டுக்கு வந்துடலாம், எதுக்கு தேவையில்லாத டென்ஷன் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகத்தினுடைய இந்த ஜட்ஜ்மெண்ட் நல்லா இருக்குது. அதாவது உன் பணம் எனக்கு வேண்டாம், என் பணம் உனக்கு வேண்டாம், உன்னுடைய பொருளை நீ வைத்துக்கொள், என்னுடைய பொருளை நான் வைத்துக் கொள்கிறேன் என்று பஞ்சாயத்துக்கு வந்தவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்திகளாக மாற்றி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளும் நண்பர்களாக, பரிமாறிக்கொள்ளும் சொந்தங்களாக நபி அவர்கள் அந்த இடத்தில் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகத்தினுடைய போதனை எந்த அளவிற்கு மாற்று சமூக மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது ஒவ்வொரு முஃமின்களும் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும், படித்து நமது வாழ்வை சீர்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி சீர்படுத்தி கொள்கிற பொழுது நம்முடைய வாழ்வும் சிறந்ததாக அமையும், இறைவனுடைய பேருதவியும் கிடைக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவும் கிடைக்கப்பெற்ற மேன்மக்களில் நாம் யாவரும் இருக்க முடியும். அத்தகைய மேன்மக்களில் நம்மையும் இறைவன் சேர்த்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.